அனிருத் இசையமைப்பில் நடிகர் சிம்பு பாடியுள்ள ஆபாசமான பாடல் வரிகளை கொண்ட beep song என்ற சர்ச்சைக்குரிய பாடலுக்கு பல்வேறு தரப்பினரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். காதல் தோல்வியில் அழுது புலம்புவது போல beep song என்ற பெயரில் அனிருத் இசையில் சிம்பு பாடிய பாடல் நேற்று சமூக வலைதளங்களில் வெளியானது. செய்தியாக கூட தெரிவிக்க முடியாத அளவிற்கு மிக மோசமான வார்த்தைகளை கொண்ட அந்த பாடல் உருவாக்கப்பட்டிருப்பதால் எங்களால் ஒலிபரப்ப இயலவில்லை. கொச்சையான பாடல் வரிகளை கொண்ட அந்த பாடலுக்கு சமூக வலைதளங்களிலேயே பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பை பதிவிட்டுள்ளனர். மிக மோசமான வரிகளை கொண்ட பாடலை பாடி இசையமைத்த சிம்பு அனிருத்துக்கு பல்வேறு தரப்பினரும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
தட்டில் இருந்தால் தான் சோறு, கீழே விழுந்தால் குப்பை. அந்த மாதிரி அதை பாட்டாக இதை பாடி எல்லா ஸ்கூல் பசங்களும் இதை வந்து பாட போவாங்க, பாடு பாடுவாங்க, கேட்டு கேட்பாங்க யூடியூப்பில். ஸோ இதெல்லாம் தான் ஆபாசத்தை வந்து சமூகத்தில் விளைவிக்கிறது. நீங்கள் வந்து இப்போ ஸ்ப்ரெட் பண்ணி விடுறீங்க. இது வந்து ரொம்ப சமூக விரோதமான, ரொம்ப அயோக்கியத்தனமான காரியம். இது வந்து சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப தைரியமாக பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு.
இன்றைக்கு பெண்ணை வந்து வெறும் போகப் பொருளாக மட்டுமே பார்க்கின்ற இப்படிப்பட்ட பார்வை கொண்ட இந்த நபர்களால் வருங்கால தலைமுறை என்பது சீரழியும் என்பதில் சந்தேகமே கிடையாது. இதெல்லாம் எப்படி அலோவ் பண்ணுறாங்கன்னே தெரியலை. இவ்வளவு மட்டமான எழுத்துக்களை, இந்த மாதிரி வார்த்தைகளை பிரசுரிக்கக்கூடிய எழுதக்கூடியவங்களை இந்திய தண்டனை சட்டத்தின் இருநூற்றி தொண்ணூற்றி நாலாவது பிரிவின் அடிப்படையில் இவங்க கைது செய்யணும், இவங்களுக்கு வந்து அபராதம் விதிக்கணும் அப்படின்னு சொல்லி பெண்கள் அமைப்புகளின் சார்பாக நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இந்த மாதிரி சங்கதிகள் எங்கே வந்தாலும் இதற்கு கொடுக்கக்கூடிய உச்சபட்ச தண்டனை என்பது வெறும் வந்து அந்த பணம் கொடுக்க வைக்கிறதோ அல்லது சிறை தண்டனையோ இல்லை, அதை தாண்டி மக்கள் வந்து முழுமையாக இந்த ஆல்பத்தை பகிஷ்கரிக்கணும் அப்படிங்கிற வேண்டுகோளையும் நான் உங்கள் மத்தியில் வைக்க விரும்புகிறேன்.
இப்போ எப்படின்னா சிம்பு சிம்பு வந்துட்டு அவர் சில நாட்களுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு படம் வெளியே வந்துச்சு. அதுவும் ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமத்தில் வெளிவந்திருக்கு. அதுக்கிடையில் ஒரு அதுக்கு அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருடமாக அவர் படமும் நடிக்கலை. ஸோ ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம மக்கள் மத்தியில் ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கருத்துக்காக பெண்களை வந்துட்டு இழிவு இழிவுபடுத்துகிற மாதிரியான ஒரு விதத்தில் வந்துட்டு இந்த மாதிரி பாடல் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இதை வந்துட்டு இது பெண்களுக்கு ஏற்கனவே பெண் இதை வந்து ஏதாவது ஒரு பெண் வந்து என்ன இந்த மாதிரி அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தா வந்துட்டு அவங்கள வந்து பெண்ணியவாதி அப்படிங்கிற ஒரு ஒரு ஒதுக்கி வைக்கிற சூழ்நிலையில் இந்த மாதிரியான ஒரு பாடல் வந்து தேவையில்லாததுன்னு நினைக்கிறோம்.
ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. எல்லாரும் வந்து கேர்ள்ஸை பற்றி தான் பாடியிருக்காங்க அப்படின்னும் போது பாய்ஸ் வந்து ரொம்ப ஒரு சிலர் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, சந்தோஷமாக கேளு பெண்ணை தான் கேர்ள்ஸ் கேர்ள்ஸை தான் கிண்டல் பண்ணி கேட்க பாடியிருக்காங்க அப்படின்ட்டு. பட் ஆஸ் அ கேர்ளாக நான் வந்து அதை ரொம்ப அவாய்ட் பண்ணுறேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் சிம்பு இப்படி பாடியிருக்காருன்னு தெரியல. ஈவன் அவங்க அம்மாவும் ஒரு பெண் தான். அவர் அதை நினச்சிருந்தா அவர் கண்டிப்பாக இதை பாடியிருக்க மாட்டார். அவர் பாடினது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது மாதிரி பாடல் இனிமேல் அவர் பாடக்கூடாதுன்னு கேட்டுக்கிறேன்.
இந்த சர்ச்சைக்குரிய பாடல் குறித்து அதனை தயாரித்து பாடி இசையமைத்து வெளியிட்ட சிம்பு அனிருத்தை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கருத்து கேட்க முயன்றோம். பலமுறை முயன்றும் அவர்களை தொடர்பு கொள்ள இயலவில்லை.